வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் இலங்கையின் பிரதி பொலிஸ்மா அதிபரின் கைது தொடர்பாகவும் அதன் பின்னணி தொடர்பாகவும் தான் இன்று இந்த செய்தி கண்ணோட்டத்தில் ஆராய இருக்கின்றோம். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி செய்திக்குள் செல்வோம் வாருங்கள். முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த ஜயகொடி நேற்றைய தினம், அதாவது ஜூலை 28ஆம் தேதி அன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் வந்து இந்த கைதை போலீஸ் ஊடக பேச்சாளரும் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கின்றார். முன்னாள் மூத்த பிரதி பொலிஸ் மா அதிபரான பிரியந்த ஜெயக்கொடி தன்னை கெஹல் பத்ர பத்மஹே என்ற அண்டர்வேர்ல்டு ஃபிகர் வந்து தொலைபேசி மூலம் அழைத்து அச்சுறுத்தியதாக ஒரு முறைப்பாட்டை போலீஸில் செய்திருந்தார். அது தொடர்பாகவும் மூத்த பிரதி பொலிஸ்மா அதிபர் லலித் பத்திநாயக்கவுக்கு தொலைபேசி மூலம் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பான விசாரணை சம்பந்தமாக வெளியான சில தகவல்களையும் அடிப்படையாக கொண்டு தான் இந்த மூத்த பிரதி பொலிஸ்மா அதிபர் கைது, ஓய்வு பெற்ற மூத்த பிரதி பொலிஸ்மா அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரியந்த ஜெயக்கொடி அவர்கள் போலீஸ் சேவையில் உதவி போலீஸ் பரிசோதகராக, அதாவது உப போலீஸ் பரிசோதகராக சேவையில் இணைந்து கொண்டார். இணைந்து கொண்டு படிப்படியாக ப்ரொமோஷன்ஸை பெற்று முன்னேறி பிரதி போலீஸ்மா அதிபர் பதவிக்கு வந்து அதிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தார். இவர் குற்றச்செயல்களை தடுப்பதில் முன்னிலை நின்று போலீஸ் திணைக்களத்தில் செயற்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி ஆவார். மாக்கந்துர மதுஷ் என்ற போதைப்பொருள் கடத்தல்காரர், போதைப்பொருள் டீலரான மாக்கந்துர மதுஷை இலங்கையில் முதல் முதலாக கைது செய்த போலீஸ் அதிகாரியும் பிரியந்த ஜெயக்கொடி ஆவார். பிரியந்த ஜெயக்கொடி அவர்கள் போலீஸின் ஊடக பேச்சாளராகவும் செயற்பட்டிருக்கின்றார். இது இப்படி இருக்க, இவர் வந்து கேல்பத்ர பத்மே தனக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுத்ததாக செய்த முறைப்பாட்டை விசாரித்த குற்ற புலனாய்வு துறையினர் இவருக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்து இந்த அச்சுறுத்தலை விடுத்ததாக சொல்லப்படுகின்ற நபரை இறுதியில் கைது செய்கின்றனர். கைது செய்து அவரை விளக்கமறியலிலும் வைக்கின்றனர். இந்த விசாரணைகளின் போதுதான் இந்த நபர் நீதிபதி முன்னிலையில் ஒரு சாட்சியம் அளிக்கின்றார். அத்தோடு குற்றப்புலனாய்வு துறையினரின் விசாரணைகளின் போதும் கெஹல்பத்ர பத்மே அல்ல பிரியந்த ஜெயக்கொடிக்கு அச்சுறுத்தல் விடுத்தது, தான் தான் பிரியந்த ஜெயக்கொடி முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபருக்கு குரலை மாற்றி அச்சுறுத்தலை மேற்கொண்டதாகவும், பிரியந்த ஜெயக்கொடிக்கு மிகவும் பரிச்சயமான நபர் என்று இவர் பின்னர் அடையாளப்படுத்தப்படுகின்றார். பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி தான் தன்னை இப்படி தொலைபேசி எடுத்து தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கும்படி வேண்டியதாகவும் அந்த நபர் விசாரணைகளின் போது தெரிவித்திருந்தார். அத்துடன் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்காவுக்கும் டிரான் அலஸ் அவர்களுக்கும் தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கும்படி தனக்கு பணிப்புரை வழங்கியது முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி தான் என்றும் இவர் விசாரணைகளின் போது தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பான ஸ்கிரீன்ஷாட்ஸ், அதாவது முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் தனக்கு இவர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கும்படி வழங்கிய பணிப்புரை தொடர்பான ஸ்கிரீன்ஷாட்ஸ், அதாவது குறுஞ்செய்தியில் அனுப்பியிருக்கிறார். அது தொடர்பான ஸ்கிரீன்ஷாட்ஸையும் இவர் விசாரணையின் பொழுது சமர்ப்பித்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமையத்தான் இந்த பிரதி போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இப்போது தற்போது ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைகளுக்காக குற்றப்புலனாய்வு துறையினரின் பாதுகாப்புடன் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பிரேக்கிங் நியூஸோடு இன்றைய செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக்கொண்டு உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.